ஏன்னா அந்த காலத்தில் டேப் ரெக்கார்டை ஒரு மாட்டு வண்டி நிறைய ஏற்றிட்டு வரணும். டேப் ரெக்கார்டு பாடுறதே அந்த காலத்தில் பெரிய விஷயம். அப்படி இருக்கும் ஒரு மாட்டு வண்டி நிறைய ஏற்றுறது கிராம போனுன்னு அதுக்கு பேர். அதில் ஒரு அரக்குத்தட்டு. ஆனால் கொஞ்சம் உட்காருங்கண்ணா, கேமராவில் தெரியுங்கண்ணா. அந்த காலத்தில் அரக்குத்தட்டு இவ்வளோ பெருசில் இருக்கும், தோசைக்கல் மாதிரி இருக்கும். அதை தூக்கி அந்த மைக் செட்டில் வச்சோம்னா கிராம போன்னு சொல்கிறது அப்படின்னு இந்த ஜெமினி பிக்சர் மாதிரி இருக்கும். அதில் தூக்கி இந்த அரக்குத்தட்டு வந்து அந்த கேசட்டை தூக்கி போட்டோம்னா அதில் அப்போ பாடும், நீ ஏதான் எனக்கு மனை வாட்டி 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 வாட்டின்னு மாட்டிக்கிடும். உடனே மைக் செட்டுக்காரர் அங்கேருந்து விடாது ஆன்னு சுற்றுவார். அப்படி சுத்தினாதான் அடுத்த முள்ளு எடுத்து வச்சாதான் அடுத்த அந்த அடுத்த வரியை முதல்ல பாடும். என்னை மாலையிட்டு கைப்பிடித்த சீ மாட்டி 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 அப்படின்னு மாட்டிக்கிடும். உடனே மைக் செட்டுக்காரர் அங்கேருந்து விடாத மறுபடியும் ஆ ஆ ஆன்னு இந்த தண்ணி இன்ஜின் சுத்தம்ல சார், இங்கே வந்து உட்காருங்க சார், வந்து உட்காருங்க. தண்ணி தண்ணி இன்ஜின் சுத்தம்ல அது மாதிரிக்க சுத்தினாதான் அடுத்த வரி அந்த அந்த ஊக்குக்கு நகரமாக இருக்கும். இல்லைன்னா மறுபடியும் கத்த ஆரம்பிச்சிடும். நீ ஏதான் எனக்கு சீ மாட்டி மாட்டி மாட்டின்னு மாட்டிக்கிடும். உடனே என்ன பண்ணாங்க, இது சுத்தப்பட்டு வராதரா இந்த கிராம்பு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி ஓரம் கட்டிட்டு அடுத்து டேப்புன்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. டேப்புன்னு கண்டுபிடிச்சி அதில் கே செட்டுன்னு ஒன்று கண்டுபிடிச்சி ஏ சைடு ஏழு பாட்டு, பி சைடு ஏழு பாட்டு போட்டாங்க. அதில் ஒன்று சென்னைக்கு பாட்டு, தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்த பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ நீ விட்டு கொடுத்திடலாமோ தங்க பதக்கத்தின் மேலே தங்க பதக்கம். என்னன்னு பார்த்தா கேசட்டு சிக்கிக்கிடும். மைசூர் இருக்கிற அம்மிக்கு வெளியில் இழுத்து பார்த்தா ஆட்டு குரல் எடுத்து ஒரு ஒரு மாதிரி உருகிட்டு இருப்பார். இப்போ என்ன பார்த்தா இதுவும் சுத்தப்பட்டு வராதா அப்படின்னு இந்த டேப்பை தூக்கி ஓரம் கட்டிட்டு அடுத்து சிடின்னு ஒன்று கண்டுபிடிச்சி சிடி பிளேயர்னு ஒன்று கண்டுபிடிச்சி அதில் பாட்டு போட்டாங்க. அடியே மன நில்லு நாணிக்காதடி கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி கேப்பார கேளாம தாப்பால போடாம கூப்பாடு போடாதடி அடியே மன நில்லு நாணிக்காதடி கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி அடியே மன நில்லு நாணிக்காதடி D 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 அப்படினுங்க. என்னன்னு கேட்டால் இப்போ சிடியில் கோடு விழுந்துருச்சு. சிடியில் கோடு விழுந்துச்சுன்னா அப்போ சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுவும் சுத்தப்பட்டு வராருன்னு ஓரம் கட்டிட்டு அடுத்து இப்போ பென் டிரைவ்னு இவ்வளோ பெருசு தான். தாயத்து மந்திரிச்சு கட்டுவாங்கல்ல, அது மாதிரிக்கு இவ்வளோ பெருசு தான் தாயத்து மாதிரி இருக்குதா. அது மைக் செட்டுக்காரர் எடுத்து ஒரே குத்து தான். குத்துனா மூவாயிரம் பாட்டு ஓடுது. கல்யாணத்துக்கு மைக் செட்டு கட்டினா அவனுக்கு புள்ள பிறந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. திருவாரூர் தேரே பக்கம் வாடி திருவிழா உனக்கு வைக்க வாடி மாமல்லபுரத்து மன்னவாடா செதுக்குன சிலையா நிக்கிறேன்டா சிவகாசி போவோம் வரியா மதுரைக்கு போவோம் வரியா அப்புறம் இப்படி பாட்டு இன்னைக்கு ஓடிக்கிட்டே இருக்காது பாருங்க. இன்னைக்கு அந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த காலத்தில் மகிழ்ச்சி இருந்துச்சா இந்த காலத்தில் மகிழ்ச்சி இருந்துச்சான்னு பேசுறதுக்கு மூன்று மூன்று பேராசிரியர் பெருமக்கள் வந்திருக்காங்க. அதில் அந்த காலத்தில் தான் மகிழ்ச்சி இருந்து என்று பேசுவதற்காக எனக்கு பத்தாம் வகுப்பிலே தமிழ் பாடம் எடுத்த எனது மானமிகு ஆசிரியர், இன்னைக்கு பொதிகை தொலைக்காட்சியாக இருக்கட்டும் எந்த ஒரு தொலைக்காட்சியிலும் ஒரு சித்திரை ஒன்று ஒரு தீபாவளி பொங்கல் சிறப்பு பட்டிமன்றத்தில் பேசக்கூடியவரும், வியாழக்கிழமை வியாழக்கிழமை காரைக்கால் எஃப்எம்ல தனக்குன்னு ஒரு குரல் படித்து தனக்குன்னு பாடல்களை பதிவு செய்து அந்த பாடலை இவருடைய காரைக்கால் எஃப்எம்ல கேட்கலாம். அப்படி என்னுடைய மானமிகு ஆசிரியர் திருத்துறைப்பூண்டி சாகுல் ஹமீது வந்திருக்கிறார். அவங்களுக்கு ஜோரா ஒரு மாதிரி கைத்தட்டு. அதே போல் அவருக்கு இணையாக அவருக்கு துணையாக நம்மளுடைய இந்த அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி டேட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஆமாம், அவங்களுக்கு டேட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம். திருவாரூர் மாவட்டத்தில் சொந்தமாக ஒரு தனியார் பள்ளி வச்சு நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கின்ற நிறுவனரும் இன்னைக்கு அதே போல் தீபாவளி பொங்கல் சிறப்பு பட்டிமன்றத்தில் Sun T V, Vendhar T V, Puthuyugam T V போன்ற சேனல்களிலே பட்டிமன்றம் நடத்தி மக்களுடைய நன் மதிப்பையும் பாராட்டையும் பெற்று வருகின்ற திருவாரூர் ஜீவா பழனிவேல் மேடம் அவர்கள் வந்திருக்காங்க. அவருக்கு ஜோரா அவர் கைத்தட்டுங்க. அதே போல் நீங்களாம் T M S voice, Sirkazhi Govindarajan voice அப்படின்னு கேட்டிருப்பீங்க. அதில் டிஎம்எஸ்னுடைய எதிரொலி அப்படின்னு பேர் வாங்கக்கூடிய நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வருகின்ற கோழி முட்டை கொண்டு வரணும்னு நினைக்காதீங்க. அவர் கோழி முட்டையெல்லாம் கொண்டு வரல, அவர் மண்டையை அப்படி தான் இருக்கும். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற டிஎம்எஸ்னுடைய எதிரொலி ராசிபுரம் கண்ணன் அவர்கள் வந்திருக்காங்க. ஜோரா ஒரு முறை கைத்தட்டுங்க. நல்லா நீங்கள் கைத்தட்டுங்க. ஒவ்வொரு பேச்சாலையும் சொல்லும்போது நல்லா கைத்தட்டுங்க, ஒரு தப்பு கிடையாது. அதே போல் புதிய இந்த காலத்தில் உள்ள பாட்டு தான் நல்லா இருக்கு, இந்த காலத்தினுடைய மக்கள் தான் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு இந்த காலம் தாங்க ஏற்ற காலம் அப்படின்னு பேசுவதற்காக நம்மளுடைய மண்ணின் மைந்தர் இந்த பட்டிமன்றம் நடப்பதற்கும் நாங்களாம் உங்கள் ஊருவதற்கு வருவதற்கும் மிக முக்கியமான காரணமாக இருந்தவர், டெல்லி தமிழ்ச்சங்கத்திலே பேசியவர், கவிஞர் பிறைசூடன் அவர்களோடு பேசியவர், ராஜ் டிவி பட்டிமன்றத்திலே புஷ்பவனம் குப்புசாமி அவர்களோடு பேசியவர். அவருடைய பெருமையெல்லாம் இந்த மண்ணுக்கு தெரியாது, அதனால தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் நல்ல ஒரு பண்பாளர், நல்ல ஒரு தெம்மாங்கு பாடகர், இலக்கிய பேச்சாளர் என்று சொல்லி வீர முருகேசன் அவர்களை அறிமுகம் செய்கிறோம். ஜோரா கைத்துன்னு. எது நாலு பேர் முடிஞ்சிட்டு கூட்டின போகிறாங்களா போகிறோம்ல. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது. ஏப்பா உள்ளூர்காரன் மட்டும் சொன்னதில் பாட்டு வாசிக்கிறான். உங்க மூணு பேருக்கு சொன்ன அவங்க என்ன செய்வேனே செஞ்சாங்க உனக்கு? அவர் தான் காசு கொடுக்கணும்னு தெரிஞ்சு போச்சு, ஏன் அதனால வாசிக்கிறானே. அவருக்கு துணையாக சிதம்பரம் கல்லூரியிலே பேராசிரியராக பணியாற்றி நடிகர் ரமேஷ் கண்ணன் அவர்களை கேப்டன் தொலைக்காட்சியிலே கேப்டன் டிவியிலே நடிகர் ரமேஷ் கண்ணன் அவர்களை இயக்குநராக வைத்து அசத்தல் அரங்கம் என்று ஒரு நடத்தி அந்த அசத்தல் அரங்கத்துடைய இயக்குனர் அந்த அசத்தல் அரங்கல் பேச்சாளரில் ஏதாச்சும் ஒரு காமெடியாக பேச்சு பேசுவதற்கு ஒரு பேச்சாளர் குறைந்தால் சிறப்பு பேச்சாளராக என்னை பேச வைத்து அழகு பாய்த்த அன்பு அண்ணன் சிதம்பரம் தென்றலரசு வந்திருக்காங்க. அவருக்கு ஜோரா கைத்தட்டுங்க. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஹா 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 ஹே. அவரை தொடர்ந்து இந்த ரெண்டு பேருக்கும் பக்க பலமாக பக்க வாத்தியமாக பக்காவாக உட்கார்ந்திருக்கின்ற ராஜ் டிவியிலே புஷ்பவனம் குப்புசாமி அவர்களை வைத்து இயக்கிய எல்லாமே இங்கே வந்துக்கிறவங்களா இயக்குனர் தான். என்னை வைத்து இயக்குனர் இவர். அவங்க புஷ்பவனம் குப்புசாமியை வைத்து இயக்கிய புதுக்கோட்டையிலே தீபாவளி சிறப்பு பட்டிமன்றத்தை ராஜ் டிவியிலே மிக சிறப்பாக நடத்தி புஷ்பவனம் குப்புசாமி அவர்களிடத்திலே நன்மதிப்பையும் பாராட்டையும் பெற்ற கரம்பக்குடி மேரி செல்வராஜ் அவர்கள் வந்திருக்காங்க. ஜோரா அவங்களுக்கு கைத்தட்டுங்க. மல்லி காத்தே என் மன்னன் எங்கே, என் மன்னன் எங்கே, நீ கொஞ்சம் சொல்லாயோ செந்தூர பூவே. செந்தூர பூவான், அதே பூசணிக்காய் பூ மாதிரி இருக்குது செந்தூர பூவான். இன்னும் பாட்டு போறிய ஒரு நல்ல பாட்டை போறியானா. இவர்களெல்லாம் அல்லாமல் கலைஞர் டிவியிலே முல்லை கோதண்டம் இவர்களோடு சேர்ந்து கலக்கக்கூடிய.